அம்மு, டுடே என்ன பண்ண போற?
ஆ அம்மா, இன்னைக்கு கொத்து புரோட்டா பண்ண போகிறோம்மா. அதான் வெளியிலலாம் வாங்கினா ரேட் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறீங்கல்ல, அதான் இன்னைக்கு நான் வீட்டில் ட்ரை பண்ண போகிறேன்.
ஆ, கொத்து புரோட்டாவா?
ஆமாம்மா.
சூப்பராக இருக்கும். எவ்வளோ சீக்கிரம் செய்ய முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் செஞ்சு தரியா?
ஆ ஓகேம்மா.
ம், சரி.
ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு நீங்கள் ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்து பொடி பொடியாக நறுக்கிக்கோங்க. ஒரு கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு பச்சை மிளகா, ஒரு தக்காளி, இதெல்லாம் பொடி பொடியாக நறுக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் நான் எனக்கு, எங்கள் அம்மாவுக்கு, எங்கள் அண்ணனுக்குனால நாங்கள் 4 பரோட்டா வாங்கியிருக்கோம். உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கு நீங்கள் எவ்வளோ வேணாலும் வாங்கிக்கலாம். ஸோ இது நல்லா பிச்சு போட்டுக்கோங்க குட்டி குட்டியாக. என் கையில் நாலெல்லாம் பிச்சு போட முடியாது, அதுதான் நான் ஒவ்வொன்றா பிச்சு போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
அம்மு, அது குட்டி குட்டியாக பிச்சு பண்ணணும். அவ்வளோ பெருசு போட முடியாது, அவ்வளோ பெருசு சாப்பிடவும் முடியாது.
அம்மா இருமா, என்ன நானே இப்போ
குட்டி குட்டி குட்டியானா என்னன்னு தெரியுமா?
சரி பண்ணுறேன்.
குட்டி. ம்,
எனக்கு அந்த படம் காமெடி தான் வருது. ஏன் நீயே வந்து பண்ணிக்க வேண்டியதுதான், ஏன் என் உயிரை வாங்குறேன்னு ஒரு படத்தில் வரும்ல, அது எனக்கு
குட்டி குட்டியாக பண்ணணும்.
குட்டி குட்டியால இதுக்கு மீறி குட்டியால என்னால் பிக்க முடியாதுமா.
ம். ஏய், ஹோட்டல் கடையில் கொத்துவாங்க, நம்ம அங்கே கொத்துறது இல்லைல்ல.
ம்
ம், சரி. வெங்காயம் இதெல்லாம் சொல்லிட்ட, முட்டை இதெல்லாம் பெப்பர்லாம் வேணாமா? அதெல்லாம் போட்டால் தானே?
அதெல்லாம் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்துக்கலாம். இப்போ இந்த வீடியோவில் இது மட்டும்தான். ஆ ஆ
அங்கே பாரு, அங்கே தூரம் எங்கெங்கேயோ போகுது.
நான் எடுக்கிறேன். தக்காளி டேஸ்ட் அப்படியே வந்துருமோ? பிக்க முடியல, ரொம்ப ஹார்டாக இருக்கு.
நம்ம ஒரு வழியாக பிச்சு முடிச்சிட்ட போல இருக்கு.
ஆ எப்படியோ பிச்சுட்டேன்.
ம், எப்படியோ பிச்சிட்டியா?
ஆ எப்படியோ பிச்சுட்டேன்.
எப்போ ரெடி ஆகும்?
மா இருமா, இன்னும் ஒரு மணி நேரம் ஆகுமா? போமா.
இன்னும் ஒரு மணி நேரமா? அதுக்கு நான் கடையிலேயே போய் சாப்பிட்டுக்குவேன். சீக்கிரம்.
இருமா. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி குட்டி குட்டியாக பிச்சு போட்டுக்கோங்க. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போய் அடுப்பில் ஒரு கடாய் வச்சு செய்யலாம்.
என்ன அடுத்தது?
ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல ஒரு கடாய் வச்சுட்டு அதில் எண்ணெய்,
ஆமாம், இதெல்லாம் என்ன வச்சிருக்க? இதெல்லாம் சொல்லவே இல்லை.
இருங்கம்மா எண்ணெய் ஊற்றிட்டு சொல்கிறேன்.
போதும் அம்மு, ஆயில் நிறையா ஊற்றினா கொலஸ்ட்ரால்.
ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் முட்டை அடிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் சால்னா கடையில் குழம்பு கொடுத்ததுனால நான் அதை எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் என்னென்னா கருவேப்பிலை, அதுக்கப்புறம் வெங்காயம் எல்லாம் எடுத்து போட்டுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் காஞ்ச உடனே ரெண்டுமே போட்டுக்கோங்க. அப்புறம் பச்சை மிளகாவும் போட்டுக்கோங்க.
ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் நல்லா வதங்கினோடனே தக்காளி போட்டுக்கோங்க. நல்லா கிளறிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் வதங்கிருச்சு, தக்காளி போட்டுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் தக்காளியும் நல்லா வதங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வெங்காய தக்காளிலாம் வதங்கிடுச்சு. இப்போ நான் முட்டை ஊற்ற போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு 6 முட்டை ஊற்றிக்க போகிறேன். ஏன்னா இது சின்ன முட்டையாக இருக்குது, அதனால எங்களுக்கு பத்தாது.
பார்த்து.
ஆமாம்.
Any help?
இல்லை, பரவாயில்ல பரவாயில்ல, நானே பண்ணுறேன். இந்த ஒயர் வேறு நடுவில் வச்சு. சாரிம்மா, தெரியாமல் இருந்துச்சு.
அது எடுத்துரு.
கையிலையா?
வேற எப்படி எடுப்ப?
போங்கம்மா, ஆல்ரெடி சுட்டுருச்சே, இது கையில் எடுக்கிறது தான். ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ உப்பு போடணுமா ஃப்ரெண்ட்ஸ்? அப்போ தான் நல்லா இருக்குமே எங்கள் அம்மா சொன்னாங்க, அதனால போட்டுக்கோங்க. அப்புறமேட்டு ஃப்ரெண்ட்ஸ் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. என்ன முட்டை கொலப்பதன்னு இருக்கு.
சீக்கிரம் பண்ணு, பசிக்குது.
அம்மா இருமா, நானே என்ன முட்டை கொலக்கலன்னு இருக்குன்னு பார்க்குறேன். நல்லா இருக்கே ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் கொஞ்சம் கிளறணும். இந்த ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதத்துக்கு வர வரைக்கும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறமேட்டு பரோட்டா போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கிளறிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ் பரோட்டா போட்டோடனே. ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நம்ம வச்சிருக்கிற ஸ்டால்லாம் எடுத்து ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா கிளறிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு மிக்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இந்த பதத்துக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் இறக்கும் போது பெப்பர் போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பெப்பர் போட்டோடனே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் எல்லா இடத்துக்கும் பரவும்.
ஃப்ரெண்ட்ஸ், பெப்பர் போட்டோடனே நல்லா வாசனையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம செஞ்ச கொத்து பரோட்டா நாங்கள் ஃபேமிலியோட உட்காந்து சாப்பிட போகிறோம். வாங்க சாப்பிட்லாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நானே செஞ்சு நானே சாப்பிட்டுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்குது. எங்கள் அம்மா அண்ணன் ட்ரை பண்ணிட்டு தான் எப்படி இருக்குன்னு சொல்லணும். எனக்கு சூப்பராக தான் இருக்கு. ஆனால் ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ்.